காந்தாரத்தின் ராஜ பரம்பரையில் உள்ள பாவம் சகுனியின் கதை மட்டுமல்ல, இது ஒரு முழு அரச குடும்பத்தின் நாசத்தின் கதை. நண்பர்களே, நீங்கள் இன்று கேட்கப் போகும் கதை சகுனி மாமாவை பற்றிய சாதாரண கதை அல்ல. இது காந்தாரத்தின் முழு அரச வம்சத்தின் மீதும் விழுந்த பயங்கரமான சாபத்தின் கதை. இந்த சாபம் எப்படி ஒரு முழு பரம்பரையையும் அழித்தது, எப்படி சகுனி அந்த சாபத்தின் ஒரு பகுதியாக மாறினார்? இன்றைய வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கப் போகிறோம். மகாபாரதத்தில் நாம் சகுனியை ஒரு வில்லனாகவே பார்க்கிறோம். ஆனால் அவருடைய கதையின் பின்னணியில் ஒளிந்திருக்கும் உண்மை மிகவும் வேதனையானது. காந்தாரம் என்பது இன்றைய ஆப்கானிஸ்தானின் ஒரு பகுதி. அங்கே ஆட்சி செய்த அரச குடும்பம் மிகவும் வலிமையானது. ராஜா சுபலன் மற்றும் அவருடைய மகன்கள் காந்தாரத்தை ஆட்சி செய்து வந்தனர். அப்போது ஹஸ்தினாபுரத்தில் ராஜாவாக இருந்த பீஷ்மர் காந்தார இளவரசி காந்தாரியை குருகேத்திர யுத்தத்திற்கு முன்பே திருதராஷ்டிரனுக்கு மணம் முடிக்க விரும்பினார். ஆனால் இந்த திருமண முன்மொழிவு வெறும் அரசியல் கூட்டணி மட்டுமல்ல, இது ஒரு கட்டாயம். பீஷ்மர் காந்தாரத்தின் மீது படையெடுத்து, உங்கள் மகளை எங்கள் குருவம்சத்துக்கு தாருங்கள், இல்லையென்றால் போர் என்று அறிவித்தார். ராஜா சுபலன் ஒரு மன்னராக இருந்தாலும் ஹஸ்தினாபுரத்தின் பலத்திற்கு முன்னால் நிற்க முடியவில்லை. அவர் தனது மகள் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் இந்த திருமணத்தின் போது ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. திருமண நாளில் சுபல ராஜா தனது 100 மகன்களுடன் ஹஸ்தினாபுரம் வந்தார். ஆனால் பீஷ்மர் இந்த 100 இளவரசர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தார். இதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? பீஷ்மர் காந்தாரத்தின் எதிர்கால அச்சுறுத்தலை முன்கூட்டியே அழிக்க விரும்பினார். அவர் நினைத்தார், இந்த 100 இளவரசர்கள் வளர்ந்து பெரியவர்களானால் எங்களுக்கு எதிராக போர் தொடுப்பார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட 100 இளவரசர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவு அரிசி மட்டுமே கொடுக்கப்பட்டது. இந்த அரிசியை 100 பேர் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். இது போதுமானதாக இல்லை. ஒவ்வொரு நாளும் பசியால் வாடும் இளவரசர்கள் ஒருவர் பின் ஒருவராக மரணமடையத் தொடங்கினர். இந்த நேர சுபல ராஜா ஒரு கடினமான முடிவு எடுத்தார். அவர் தனது மகன்களிடம் சொன்னார், என் மகன்களே, நாம் அனைவரும் இங்கே மரணமடைந்தால் நமது காந்தாரத்தின் பழிவாங்கல் யார் செய்வார்கள்? நம்மில் ஒருவராவது உயிர் பிழைத்து இந்த அநீதிக்கு பதில் கொடுக்க வேண்டும்.
அப்போது மூத்த மகன் சகுனி சொன்னார், அப்பா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் இந்த குரு வம்சத்தை அழிக்க காரணமாக இருப்பேன். ஆனால் அதற்கு முன் நான் உயிருடன் இருக்க வேண்டும். அன்று முதல் தினமும் கிடைக்கும் ஒரு கைப்பிடி அரிசியை 99 பேரும் சகுனிக்கு கொடுத்துவிட்டு தாங்கள் பட்டினி கிடந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒருவர் இருவர் என்று மரணம் அடைந்து கொண்டிருந்தார்கள். கடைசியில் சகுனி மட்டும் தனியாக எஞ்சி நின்றார். பட்டினியால் மரணமடையும் தனது 99 சகோதரர்களை பார்த்து கொண்டிருந்த சகுனி ஒவ்வொரு மரணத்தின் போதும் ஒரு சபதம் செய்தார். குரு வம்சத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் அழிப்பேன். இந்த அநீதிக்கு 100 மடங்கு பதில் கொடுப்பேன். இறுதியாக தனது தந்தை சுபலராஜா இறந்தபோது சகுனி அவருடைய எலும்புகளை எடுத்துக்கொண்டார். அந்த எலும்புகளால் கட்டைகள் செய்தார். ஏன் தெரியுமா? அவருடைய தந்தையின் ஆத்மா அந்த பாஷை கட்டைகளில் வாழும். அவருடைய பழிவாங்கல் நிறைவேறும் வரை அவருக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர் நம்பினார். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட சகுனி காந்தாரியின் சகோதரன் என்ற முறையில் ஹஸ்தினாபுரத்தில் தங்கினார். ஆனால் அவருடைய உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்தது பழிவாங்கல் நெருப்பு மட்டுமே. இதுதான் சகுனியின் உண்மையான கதை. அவர் பிறவியில் வில்லன் அல்ல. சூழ்நிலைகள் அவரை வில்லனாக மாற்றியது. குருவம்சத்தின் அநீதி அவருடைய முழு குடும்பத்தையும் அழித்தது. அந்த வேதனையின் விளைவுதான் பின்னாளில் நடந்த குருகேத்திர யுத்தம். ஆனால் இந்த சாபம் சகுனியுடன் முடியவில்லை. காந்தாரத்தின் அரச வம்சத்தின் மீது விழுந்த இந்த சாபம் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்தது. சகுனியின் தந்தை சுபலன் இறக்கும்போது செய்த சாபம், என் குடும்பத்தை அழித்த குரு வம்சமும் அழியட்டும் என்பதுதான். இந்த சாபத்தின் சக்தி எவ்வளவு வலிமையானது என்றால், காந்தாரியே தனது கணவன் திருதராஷ்டிரனுடன் திருமணமான போது கண்களை கட்டிக்கொண்டார். ஏனென்றால் அவளுடைய கணவன் பார்வையற்றவன். எனவே அவளும் அவன் போலவே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஆனால் உண்மையில் இதற்கு பின்னால் இருந்தது வேறொரு காரணம். காந்தாரி தனக்கு கிடைத்திருந்த தெய்வீக சக்திகளை பயன்படுத்தி தனது மகன்களை பாதுகாக்க விரும்பினாள். அவள் 100 பேர் மகன்களை பெற்றெடுத்தாள், துரியோதனன் முதல் துஷாசனன் வரை. ஆனால் இந்த 100 மகன்களும் பிறந்த போதே ஒரு பயங்கரமான அறிகுறி கிடைத்தது. துரியோதனன் பிறந்த போது அவன் அழுகையின் சத்தம் கழுதையின் கரைச்சலை போல் இருந்தது. பிறந்தவுடனேயே காகங்கள் கழுகுகள் வானத்தில் வட்டமிட்டன.
மூலைகளில் இருந்து நரிகள் ஊளையிட்டன. இயற்கையே துரியோதனின் பிறப்பை ஓர் அபசகுனமாக பார்த்தது. அப்போது ஹஸ்தினாபுரத்தின் ராஜகுரு விதுரர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், ராஜா, இந்த குழந்தையை வளர்க்காதீர்கள். இவன் முழு குரு வம்சத்துக்கும் அழிவு கொண்டு வருவான். இவனை தூரத்தில் கொண்டு போய் விட்டுவிடுங்கள். ஆனால் திருதராஷ்டிரனின் இதயம் என்ன செய்தது தெரியுமா? ஒரு தந்தையின் மனம் தனது மகனை எப்படி கைவிட முடியும்? அவர் வித்துரரின் அறிவுரையை நிராகரித்தார். இதுதான் காந்தாரத்தின் சாபத்தின் முதல் வெற்றி. குரு வம்சத்தின் அழிவிற்கான விதை அப்போதே விதைக்கப்பட்டுவிட்டது. சகுனி தனது சகோதரி காந்தாரியின் மகன்களையே பயன்படுத்தி குரு வம்சத்தை அழிக்க ஆரம்பித்தார். அவர் துரியோதனனை தனது கைவசம் வைத்துக் கொண்டார். ஒவ்வொரு நாளும் துரியோதனின் காதில் விஷம் ஊற்றினார். பாண்டவர்கள் உன்னுடைய எதிரிகள், அவர்கள் உன்னுடைய அரசை பறிக்க நோக்கம் வைத்திருக்கிறார்கள். நீ அவர்களை அழிக்காவிட்டால் அவர்கள் உன்னை அழிப்பார்கள். இந்த வார்த்தைகள் சிறு வயதிலிருந்தே துரியோதனனின் மனதில் நஞ்சாக பரவியது. சகுனி வெறும் சூதாட்டக்காரன் அல்ல, அவர் ஒரு சிறந்த மனநலவியல் வல்லுனர். அவர் எப்படி ஒரு மனிதனின் பலவீனத்தை கண்டுபிடித்து அதை பயன்படுத்துவது என்று தெரிந்தவர். துரியோதனன் வளர வளர அவனுடைய மனதில் பாண்டவர்கள் மீதான வெறுப்பு அதிகரித்து கொண்டே போனது. அர்ஜுனனின் வில்வித்தை, பீமனின் பலம், யுதிஷ்டிரனின் நீதி இவையெல்லாமே துரியோதனனுக்கு எரிச்சலை கொடுத்தது. சகுனியின் அடுத்த பெரிய நகர்வு இந்திரபிரஸ்த. அவர் தனது தந்தையின் எலும்பிலான பாஷை கட்டைகளை எடுத்துக்கொண்டு ஹஸ்தினாபுரம் வந்தார். பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யம், செல்வம், தங்களுடைய உயிர், கடைசியாக தங்கள் மனைவி திரௌபதியையும் கூட பணயம் வைத்து தோற்றார்கள். சகுனி ஒவ்வொரு முறை பாஷைகளை உருட்டும் போதும் மனத்து சொல்லிக் கொண்டார், அப்பா, என் சகோதரர்களே, உங்கள் ஆத்மா இந்த பாஷைகளில் வாழ்கிறது. இந்த குரு வம்சத்தை அழிப்பதற்கு எனக்கு உதவுங்கள். துரௌபதி சபையில் இழுத்து வரப்பட்ட போது காந்தாரி அங்கே இருந்தாள். தனது மகன்கள் இத்தனை அநீதி செய்வதை கண்மூடித்தனமாக ஆதரித்தாள். ஏனென்றால் அவளும் காந்தாரத்தின் அரச குடும்பத்தின் பங்காளி. அவளுடைய இரத்தத்திலும் பழிவாங்கல் ஓடிக்கொண்டிருந்தது. 13 ஆண்டுகள் வனவாசம் மற்றும் ஒரு வருட அஜ்ஞாதவாசம் முடிந்ததும் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை கேட்டார்கள். ஆனால் துரியோதனன் என்ன சொன்னான் தெரியுமா? பாண்டவர்களுக்கு ஊசி முனை அளவு இடம் கூட கொடுக்க மாட்டேன். இங்கேதான் காந்தாரத்தின் சாபம் முழுமையாக செயல்படத் தொடங்கியது.
குருகேத்திர யுத்தம் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. காந்தாரத்தின் சாபம் எப்படி நிறைவேறியது என்பது பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் மரணம் அடைந்தார்கள். குரு வம்சத்தின் ஒவ்வொரு சந்ததியினரும் போர்க்களத்தில் வீழ்ந்தார்கள். பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், அவனுடைய 99 சகோதரர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக மரணம் அடைந்தார்கள். கடைசியில் குரு வம்சத்தில் யாருமே மிஞ்சவில்லை. யுத்தம் முடிந்த பிறகு காந்தாரி தனது 100 மகன்களின் உடல்களை பார்த்து புலம்பினாள். அப்போதுதான் அவளுக்கு உண்மை புரிந்தது. தனது சகோதரன் சகுனியின் பழிவாங்கல் திட்டத்தில்தான் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டுள்ளோம். கடைசியாக காந்தாரி கிருஷ்ணனை சபித்தாள். கிருஷ்ணா, இந்த யுத்தத்தை நிறுத்த உன்னால் முடிந்திருக்கும். ஆனால் நீ நிறுத்தவில்லை. என் மகன்களெல்லாம் இறந்து போனது போல உன் வம்சமும் அழியட்டும். இந்த சாபமும் பின்னாளில் யாதவர்களின் அழிவாக நிறைவேறியது. இதுதான் காந்தாரத்தின் அரச குடும்பத்தின் மீது விழுந்த சாபத்தின் முழுமையான கதை. சகுனி வெறும் சூதாட்டக்காரன் அல்ல, அவர் ஒரு பழிவாங்கும் ஆத்மா. குரு வம்சத்தின் அநீதி ஒரு முழு பரம்பரையையும் அழித்தது. அந்த அழிவின் பிரதிபலனாக அவர்களும் அழிந்தார்கள். இன்றைக்கும் காந்தாரம் என்ற இடம் அங்கே நடந்த அந்த பழங்கால அநீதியின் விளைவுகள் இன்றும் தொடர்கிறதோ என்னவோ. இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? அநீதி எப்போதும் அநீதியையே பெருக்கும். பழிவாங்கல் என்பது ஒரு முடிவில்லாத சுழல். அது எந்த நல்ல முடிவையும் கொண்டு வராது.